எங்கே செல்லும் இந்த பாதை? தேவாவுக்கு என்ன ஆச்சு? டேய் தேவா, எங்கடா போற, நில்லுடா நில்லுடா என்று தினேஷ் கத்திக்கொண்டே செல்ல, தேவாவோ எதையும் கவனிக்காமல் மந்திரத்திற்கு கட்டுப்பட்டவன் போல் நேராக சென்று கொண்டிருந்தான். அவன் அங்கிருந்த ஒரு குகைக்குள் செல்வதை பார்த்த காட்டு அம்மன் கோவில் பூசாரி, நீங்கள் யாரும் உள்ளே வர வேண்டாம் என சைகை காட்டிவிட்டு குகைக்குள் சென்று தேவாவை கூட்டி வந்தார். வந்த தேவா லேசாக சிரித்துவிட்டு மயங்கி விழுந்தான். அவனை அருகில் இருந்த ஒரு மருத்துவமனையில் சேர்த்தனர். ஒரு மணி நேரம் கழித்து கண்விழித்த தேவாவிடம் அவன் நண்பர்கள் மாறி மாறி பேசினாலும் அவன் மட்டும் அமைதியாக இருந்தான். மருத்துவமனையின் ஒரு ஓர சுவற்றை பார்த்து கொண்டே இருந்தான். மகனின் நிலையை பார்த்த தேவாவின் பெற்றோர் கதறி அழுதனர். தேவாவின் இந்த நிலைக்கு காரணம் ராதாவும் அவள் குடும்பமும் தான் என்று குற்றம் சாட்டிய தேவாவின் அம்மா, அவர்கள்தான் ராதாவை தேவா காதலிப்பது பிடிக்காததால் அவனுக்கு செய்வினை வைத்து விட்டார்கள் என குமுறினாள். இதை கேட்ட ராதா சூழ்நிலை தனக்கு எதிராக இருப்பதை உணர்ந்தாள். அவளால் எதையும் பேச முடியவில்லை. அழுகையும் அடக்க முடியவில்லை. அவள் தேவாவை அவள் கிராமத்திற்கு அழைத்து வந்தது தவறு என்றால் காட்டு அம்மன் கோவிலுக்கு அவனை அழைத்து வந்தது மிகப்பெரிய தவறு. அவள் இப்படியெல்லாம் நடக்கும் என கனவில் கூட நினைக்கவில்லை. தன் மீது பழி விழுந்து விட்டதே என்ற குற்ற உணர்ச்சி ஒரு பக்கம், எப்படியாவது தேவாவை பழைய மாதிரி ஆக்க வேண்டும் என்ற வைராகியம் ஒரு பக்கம். நேராக காட்டு அம்மன் கோவில் பூசாரியிடம் சென்றாள். தேவாவுக்கு என்ன ஆச்சு? அந்த குகைக்குள்ள என்ன இருக்கு என்று அழுதபடி கேட்டாள். அது வந்து ராதா, தம்பி குகைக்குள்ள இருக்கிறத பார்த்து பயந்து இருக்கு. இன்னும் 10 நாள்ல பௌர்ணமி வந்துடும். காட்டு அம்மனுக்கு பூஜை முடிச்சு ஒரு கயிறு தர்றேன். தேவா தம்பி கையில கட்டிவிடு, எல்லாம் சரியாயிடும் என்றார் பூசாரி. சிறுவயதிலிருந்தே அந்த காட்டு அம்மன் கோவிலும் அதன் பக்கத்தில் இருக்கும் குகையும் ராதாவிற்கு மர்மமாக இருந்தாலும் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லாமல் இருந்தது. ஆனால் இப்போது அவள் உயிருக்கு உயிராக இருந்த தேவாவை இப்படி ஜடமாக மாற்றிய சக்தி பற்றி என்ன ஆனாலும் தெரிந்தே ஆக வேண்டும் என்ற வெறி அவளை தொற்றிக் கொண்டது. காட்டு அம்மன் கோவில் பூசாரி சாப்பிட போன நேரம் பார்த்து குகைக்குள் நுழைந்து விட்டாள். அங்கே அவள் கண்ட காட்சி ரொம்ப பயமாகத்தான் இருந்தது. வேகமாக வெளியே ஓடி வந்து விட்டாள். அவளுக்கு இருந்ததெல்லாம் ஒரே கேள்வி, தேவா ஏன் அந்த குகைக்குள்ள யார் பேச்சையும் கேட்காம போகணும்? இந்த கதையை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.